ப்ரோ கபடி சீசன் லெவலில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இன்னைக்கு பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக முதல் போட்டியாக ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த மேட்சுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒரு சில பேர் இதெல்லாம் என்னங்க நம்ம டீமுக்கு புதுசாக சீசன் 5லேருந்து இவங்க இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பழகி போச்சு, இதெல்லாம் ஒன்றும் தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் இன்னும் எத்தனை வருஷம் தாண்டா இப்படியே எங்கள் மனசை புண்படுத்திட்டு இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில ரசிகர்கள் இருப்பாங்க. பட் இப்போ எல்லோரும் கேட்குறது என்னென்னா, தயவு செஞ்சு மீதி இருக்கிற அந்த 4 போட்டியில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸை என்டர்டைன் பண்ணுற வகையில் கொஞ்சமாவது நல்லா ப்ளே பண்ணி இந்த மேட்சஸில் ஏதாவது வின் பண்ணுங்க அப்படிங்கிறத இப்போ எல்லாருமே கேட்குறது. இதே மாதிரி ப்ரோ கபடி சீசன் 10லேயும் பண்ணாங்க. இதே பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு அகேன்ஸ்டாக தான் கடைசி போட்டியில் தமிழ் தலைவாஸ் டீம் பயங்கரமாக ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சில் எக்கச்சக்கமான ரெக்கார்டை தமிழ் தலைவாஸ் டீம் பீட் பண்ணி புதிய ரெக்கார்டெல்லாம் உருவாக்குனாங்க. அன்னைக்கு இந்த பெங்கால் வாரியர்ஸ் டீமை வச்சு செஞ்சு விட்ட தமிழ் தலைவாஸ் டீம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ரசிகர்களுக்காக தமிழ் தலைவாஸ் டீம் நல்லா ப்ளே பண்ணி வின் பண்ணுவாங்களா, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. நான் தமிழ் தலைவாஸ் டீமோட நிலமை இப்போ ரொம்ப மோசமான நிலமையாக இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே எக்கச்சக்கமான பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மை. தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே புரியலை. நம்ம டீமோட coaches Udhayakumar sir and Cheralathan அண்ணா, இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அத்தனை கேமரா இருக்கும் போதே அவங்களோட பிஹேவியர் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, மேட்ச் நடக்காதப்ப மற்ற சமயங்களில் இவங்க எப்படி பழகுறாங்க, என்ன மாதிரியான பிரச்சனை அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே தெரியலை. தெள்ள தெளிவாகவே தெரியுது இந்த ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. பிளேயர்ஸை பிடிச்சி திட்டுற மாதிரி இந்த ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்காங்க. சும்மா அந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஆடியன்ஸை நல்லாவே ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரியுது. ஒவ்வொரு நாளும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பற்றின நியூஸஸ் அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமை பற்றின விஷயங்களை கேட்குறப்ப ஷாக்கிங்காக இருக்குது. நமக்கு நெஞ்சு வெளியே வந்துடும் போல். ஏன்னா அந்தளவுக்கு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வச்சுட்டு போகிறாங்க ஒவ்வொரு நாளும். இதெல்லாம் வெளியே சொல்லணுமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறதே தெரியலை. உள்ளே என்ன நடக்கு அப்படிங்கிறது நமக்கு கிளியராகவே தெரியலை. ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நம்ம மட்டும்தான் அந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ உள்ளே இருக்கிற கமெண்டேட்டர் ஆல்ரெடி ஒரு கோச்சாக இருந்தவர், அவரும் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. சேரானாக்கெல்லாம் ஃபுல் ஃபார்மில் எதுவுமே கொடுக்கல, அவருக்கிட்டே நீங்கள் முழு ஹெட் கோச்சா அப்படிங்கிற மாதிரியான பதவியெல்லாம் ஒப்படைச்சிருந்தீங்கன்னா அவர் இந்த ஆப்ஷனில் இங்கே இருக்கிற பாதி பிளேயர்ஸ் எடுத்திருக்க மாட்டார். இதில் இருக்கக்கூடிய ஒரு 6 பிளேயர்ஸ் இல்லை இதுக்கும் மேற்பட்ட பிளேயர்ஸ் அவர் எடுத்திருக்கவே மாட்டாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. நம்மளுமே அந்த ஆப்ஷன் முடிஞ்ச டைமில் சொன்னோம், சச்சின்லாம் எடுக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம். ஏன் இப்போ சச்சின் வந்திருக்காருன்னா இது கண்டிப்பாக உதயகுமார் சாரோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இப்படி தான் PKL season 9ல் பவன் ஷெராவத்தை உள்ளே தூக்கிட்டு வந்தாங்க. அண்ட் ஜஸ்ட் லைக் நம்ம உதயகுமார் சாரோட ஸ்ட்ராட்டஜியுமே இப்படி தான் இருக்கும். அண்ட் இந்த டீமோட சீஃப் கோச்சுமே அவர் தான். இந்த பிளேயர் செலெக்ஷன் அண்ட் இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவர் தான் பார்ப்பார். ஸோ அப்போவே தெரிஞ்சு போச்சு இந்த ஆப்ஷனில் பிளேயர்ஸ் எடுத்தது உதயகுமார் சார் தான். அண்ட் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்போவே பெருசாக இருக்குது அப்படிங்கிறத சொன்னோம். அதனால தான் சச்சின் உள்ளே வந்தார். அண்ட் சச்சின் உள்ளே வந்தது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது சச்சின் நம்ம டீமுக்கு எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது. ஸோ இப்படி கோச்சஸ்லேருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே விஷயங்களை சொல்ல சொல்ல தான் இங்கே ஆச்சரியமாக ஒன்றும் தெரியுது.
நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மாதிரி விஷயங்களை எதையுமே வெளியே சொல்ல மாட்டேங்காங்க அப்படிங்கிறது அங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கமெண்ட்ரியிலையுமே இப்போ இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நியூஸ் மீடியா அவங்களும் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் சும்மாவாக இருப்பாங்க, எங்கேயாவது நோண்டி நொங்கெடுத்து ஏதாவது ஒரு நியூஸை கலெக்ட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. உதயகுமார் சாருக்கும் நம்ம சேரலாதன் அண்ணனுக்கும் சுத்தமாக ஆக மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, உதயகுமார் சார் தான் சீஃப் கோச், அவர் இந்த பிளேயர் செலெக்ஷன் அண்ட் இந்த மாதிரி மென்டார் மாதிரியான ஒர்க், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒர்க் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். இந்த ஸ்ட்ராட்டஜி போடுறது மேட்சுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம சேரனா பார்த்துக்குவார், மேட்சுக்கு வெளியே இருக்கிற விஷயங்களை உதயகுமார் சார் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, நம்ம சேரலாதன் அண்ணா அந்த ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரியான விஷயங்களை எதையுமே அவர் பண்ண விட மாட்டேக்காரு. அதாவது மேட்சுக்குள்ளே வந்துக்கிட்டு இவர் தான் ஹெட் கோச் மாதிரி எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரியுது உதயகுமார் சார் தான் இங்கே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சேரலாதன் அண்ணாவை இங்கே யாருமே மதிக்க மாட்டேங்காங்க. குறிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமோட பிளேயர்ஸ் அவர் ஒரு கோச்சாகவே கன்சிடர் பண்ணுறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. பட் நம்ம கிடைக்கிற அந்த சின்ன சின்ன கேப்பில் மேட்சை பார்க்கும்போது நமக்கு அது ஓரளவுக்கு கிளியராகவே தெரியுது இது உண்மை தான் அப்படிங்கிற மாதிரியும். இந்த டைம் அவுட் வரப்போ மற்ற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா உதயகுமார் சார் கிட்ட தான் கூஞ்சி எல்லா பிளேயர்ஸுமே போய் நிற்பாங்க. சேரானா என்ன தான் முதல்ல முன்னாடி முன்னாடி வந்து பேசுனாங்கன்னா நிறைய டைம் உதயகுமார் சார்கிட்ட தான் நம்ம பிளேயர்ஸ் க்ளோஸாக போயிட்டு பேசுகிறாங்க. நம்ம சேரானா யாருக்கிட்ட அதிகமாக பேசுகிறாங்கன்னா, ஒன்று நம்ம ரஞ்சித் அண்ணா அண்ட் இன்னொன்று அபிஷேக் அண்ணா. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு தமிழ் பிளேயர்ஸ் கிட்ட தான் அவர் ஒழுங்காக பேசுகிறாரு. மீதி இருக்கிற எல்லாருமே உதயகுமார் சாரோட பேச்சை தான் இங்கே கேட்குறாங்க. அண்ட் ஆல்ரெடி நான் பல டைம் சொல்லிகிட்டு இருக்கேன், நம்ம ரஞ்சித் அண்ணாவை மேட்ச்சில் இறக்குறப்ப அவங்க மற்ற பிளேயர்ஸ்கிட்டையும் சொல்கிறாரு அண்ட் ரஞ்சித் அண்ணாக்கிட்டையும் சொல்கிறாரு, நீ 4 பிளேயர்ஸ் 3 பிளேயர் கம்மியாக இருக்கிற டிஃபெண்டர்ஸ்லாம் இருக்கும்போது நீ போகாத, 7 பிளேயர்ஸ் 6 பிளேயர்ஸ் இருக்கும்போது மட்டும் நீ ரைடுக்கு போ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. பட் அதை யாருமே கேட்க மாட்டுறாங்க. அதை நம்ம ரஞ்சித் அண்ணாவுமே அந்த டைமில் அத்தனை கேமரா முன்னாடி அவ்வளோ மைக் இருக்கிறப்பையும் சொல்கிறாரு. ஆனால் அவங்க என்ன தானே அனுப்புகிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அவங்க சொன்னால் நீ எதுக்கு போகிற, உனக்கு தான் அவர் பாயிண்ட் வர மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. பட் அவ்வளோக்குள்ளே அவர் பேசியும் அடுத்த ரைடே நம்ம ரஞ்சித் அண்ணாவை தான் அனுப்பி விட்டாங்க. அண்ட் அதே சமயம் சேரனாவுமே கோச்சிங்லாம் நிறையவே மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருந்தார், அதுவுமே ஒரு உண்மை தான். பட் இந்த மாதிரி பிளேயர்ஸ்குள்ளேயும் கோச்சஸ்குள்ளேயும் ஏதாவது பிரச்சனை உள்ளே நடந்திருக்கணும், அதை நம்ம பார்க்கும்போதே ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இதெல்லாம் கூட விட்டு தெலுங்குங்க, இதில் ஒரு சில பிரச்சனை நம்ம நினச்சதை விட ரொம்ப பெரிய பிரச்சனையாக கூட இருக்கலாம். அண்ட் ஒரு சில விஷயங்கள் நம்ம நினச்சதை விட சாதாரணமாக கூட முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை எந்த டீமாக இருந்தாலுமே வெளியே சொல்ல மாட்டாங்க, அதை மூடி மறைக்க தான் பார்ப்பாங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஒன்றும் பெருசாக தப்பு கிடையாது. பட் எங்கே இப்போ பிரச்சனையாகுதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனையை விட்டு தள்ளிடுங்க. பட் டீமுக்குள்ளே எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இன்ஜுரி ஏன் ஆகுது, எதனால் இத்தனை பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆகிறாங்க, அண்ட் ஒரு பிளேயர் இன்ஜுரி ஆகிறாருனா அந்த பிளேயர் எதனால் இன்ஜுரி ஆகிறாரு, எப்படிப்பட்ட இன்ஜுரி, என்ன இன்ஜுரி, என்ன ரீசன், அது எப்போ சரியாகும், அவர் எப்போ உள்ளே வருவார், ரூல்ட் அவுட்டாக, அந்த மாதிரி எந்த அப்டேட்டுமே கிடையாது. இந்த தமிழ் தலைவாஸ் டீமுக்குள்ளே சந்திரரஞ்சித் அண்ட் மாசானா முத்து இந்த ரெண்டு பிளேயருமே வந்து ரொம்ப நாட்கள் ஆகுது. பட் அந்த ரெண்டு பிளேயர்ஸ் யாருக்கு பதிலாக உள்ளே வந்தாங்க, யார் வெளியே போனாங்க அப்படிங்கிற கிளியரான டீட்டெயிலே இன்ன வரைக்கும் கிடையாது. இதுவே நீங்கள் மற்ற ஸ்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டாக இருக்கட்டும் சரி, ஃபுட்பாலாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துலேயுமே ப்ராப்பராக ஒவ்வொரு அப்டேட்டுமே கொடுப்பாங்க. மற்ற விஷயங்கள் எப்படியோ, பட் இந்த இன்ஜுரி இந்த மாதிரி நியூஸஸ் விஷயங்களை அவங்க ஃபேன்ஸ் கூட ரொம்பவே கனெக்டிவாக இருப்பாங்க, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. பட் இங்கே தமிழ் தலைவாஸ் டீம் எதையுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்லாம் இன்ன வரைக்கும் இங்கே வர்ற பிளேயர்ஸ்லாம் யாருக்கு பதிலாக வராங்க அப்படிங்கிற கிளியரான டீட்டெயில் அவங்களுமே சொல்ல மாட்டேங்காங்க. வெளியே இருந்துமே ப்ராப்பரான நியூஸ் வர மாட்டேக்கு. அண்ட் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இங்கே ஒரு சில பிளேயர்ஸ் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணி அடுத்து இவங்க தான் தமிழ் தலைவாஸ் டீமை காப்பாற்ற போகிறாங்க, மாஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். பட் அந்த பிளேயரை அடுத்த மேட்சை கண்ணில் கூட காட்ட மாட்டாங்க, சப்ஸ்டிடியூஷன் பெஞ்ச்லேயும் வச்சிருக்க மாட்டாங்க. அவருக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை எதுவுமே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயாவது இருந்த ஒரு சில நியூஸ் வரும், அவர் இன்ஜுரிங்க அப்படிங்கிற மாதிரி. இப்படி நிறையவே பிளேயர்ஸ் வெளியே போயாச்சு தமிழ் தலைவாஸ் டீம்லேருந்து. விஷால் சகலுக்கு இப்படி தான் பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பல மேட்சஸ் அவரை கண்ணிலேயே காட்ட மாட்டாங்க, சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சிலையும் வைக்க மாட்டாங்க. இன்ஜுரியாக என்ன பிரச்சனை எதுவுமே கிளியராக தெரியாது. அண்ட் அதே மாதிரி தான் நம்ம மாசானா முத்துக்கும் பண்ணாங்க. மாசானா முத்து அந்த மேட்ச் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணார். அடுத்த மேட்ச் என்ன ஆனார்னே தெரியலை. சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் கூட அவரோட நேமை காணும். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்கேருந்தே ஏதோ நியூஸ் வந்தது, அவர் இன்ஜுரிங்க அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இப்போ போன மேட்ச்சில் நம்ம மொயின் சஃபாக்கியுமே இதுதான் நடந்தது. மொயின் சஃபாக்கி இந்த சீசன் சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருந்தார். போன மேட்ச்சில் அவரையுமே உள்ளே காணும், சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் கூட வைக்கல. ஒரு ஓரமாக வெளியே உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்காங்க. கேட்டால் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறாங்க அவருக்குமே இன்ஜுரிங்க அப்படிங்கிற மாதிரி. ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இதெல்லாம் வெளியே சொல்லணும், ஏன் அந்த பிளேயர்ஸ் இல்லை, என்ன ரீசன் அப்படிங்கிறத எதுவுமே அவங்க சொல்ல மாட்டேங்காங்க. அண்ட் திடீர்னு இன்ஜுரி ஆகுது, அது எப்படிப்பட்ட இன்ஜுரி, ஏன் வந்தது, என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்ல மாட்டேங்காங்க. அண்ட் எப்போ திரும்ப வருவாங்கன்னு சொல்ல மாட்டேங்காங்க. இன்னொரு பக்கம் மேட்ச்லேயே நம்ம நரேந்தர் கண்டோலாவுக்கு இன்ஜுரி ஆச்சு. அதுக்கு ரெக்கவர் டைம் இவ்வளோ நாளாக எடுக்க போகுது, இவ்வளோ நாள் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா இதே மாதிரி தான் நம்ம பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ் மாதிரியான பிளேயர்லாம் இன்ஜுரி ஆனாங்க, திரும்ப வந்துட்டாங்க. அண்ட் எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் இன்ஜுரி ஆகிறாங்க, அவங்களாம் கொஞ்சம் நாளே திரும்ப வராங்க. பட் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா எவனுமே இன்ன வரைக்கும் திரும்ப வரல, அப்படியே வெளியே போகிறாங்க. ஒரு சில பிளேயர்ஸுக்கு ரூல்ட் அவுட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை எடுத்துகிட்டு வராங்க. இந்த நரேந்தர் கண்டோலா இன்ஜுரி நீங்கள் ரெஸ்ட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா கடைசி 2 மேட்ச் அவர் சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு இன்ஜுரியான பிளேயர் எப்படி சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு வர முடியும்? எப்படி இந்த ஸ்குவாட் கூட அவரோட நேம் எடுத்துகிட்டு வந்தாங்க? அதாவது அவர் இன்ஜுரி தான், அவர் வெளியே தான் இருக்கணும். பட் இன்ஜுரியான பிளேயரை ஏன் சப்ஸ்டிடியூஷன் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க? அவங்கக்கிட்ட வேறு பிளேயர்ஸ் கிடையாது, என்ன இலவு ஒன்றுமே புரியலை அது.
அண்ட் இன்னொரு பக்கம் என்னென்னா, மேட்சுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை சைன் பண்ணி இவர் தாங்க ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்னு சொல்லிட்டு அன்னைக்கு மேட்ச்சில் திடீர்னு உள்ளே வந்து ப்ளே பண்ண வைக்கிறாங்க. அது அந்த சாய் பிரசாத் தான். சாய் பிரசாத் வந்து அவரை சைன் பண்ணதான் ஒரு மணி நேரம் முன்னாடி தான் சொன்னாங்க. நான் அந்த மேட்ச்சில் ப்ளே பண்ணி இறக்கி விட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் எதுக்கு வந்ததுன்னா, அன்றைக்கி மேட்ச்சில் இறக்கணும், இல்லைனா எவனாவது கேள்வி கேட்டுருவான். ஒரு சில பேர் சொல்கிறாங்க, இந்த தமிழ் தலைவாஸ் டீம் தாங்க எப்போதுமே ஆக்டிவாக இருப்பாங்க, இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும் சரி எல்லாத்துலேயுமே நம்ம ஃபேன்ஸ் கூட நல்லாவே இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது உண்மை தான். ஏன்னா நிறையவே போஸ்ட்லாம் ஷேர் பண்ணி ஃபேன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் அந்த மாதிரிலாம் ஓகே. பட் இந்த ஃபேன்ஸ் கிட்ட நீங்கள் முக்கியமாக சொல்ல வேண்டியது, அவங்கக்கிட்ட முக்கியமாக கூற வேண்டியது இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தான். அதுவும் முக்கியமாக அந்த இன்ஜுரி பற்றின டீட்டெயில் ஏன், எதுக்கு, என்ன ரீசன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். அது ஏன் சொல்ல மாட்டுறாங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் நரேந்தர்லாம் ஏன் உள்ளே வராரு அப்படிங்கிறதுனே தெரியலை. இல்லை அவரை வேணும்னே பெஞ்சில் உட்கார வைக்கிறாங்களா அப்படிங்கிறதும் இன்ன வரைக்கும் தெரியல. அவர் போன மேட்ச் நல்லா தான் ப்ளே பண்ணார். அந்த மேட்ச்லேயே இன்ஜுரி ஆனார். ஃபஸ்ட் ஹாஃப்லேயே 6 பாயிண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. இத்தனைக்கும் அது எதுவுமே லக்கெல்லாம் எடுத்த மாதிரி கிடையாது. எல்லாமே அதுக்கு முன்னாடி ப்ளே பண்ண மேட்சஸை விட பெட்டராக இருந்தது. நல்லாவே டோ டச் பண்ணி பாயிண்ட் எடுத்தார், டிக்கி போட்டார், போனஸ் போட்டார், ரிவர்ஸ் கிக் பண்ணார். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி வெரைட்டி ஆஃப் பாயிண்ட்ஸ் அவர் எடுத்துகிட்டு வந்தார். பட் அப்படிப்பட்ட பிளேயரை ஏன் வேணும்னு உட்கார வைக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த ரெண்டு கோச்சஸ்க்கு நடுவில் இருக்கிற பிரச்சனை காரணமாக இங்கே எதுவும் பிரச்சனை போயிட்டு இருக்கா அப்படிங்கிறதும் புரியல. இந்த பல பிரச்சனைக்கு நடுவில் இந்த மேட்சை தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணாங்க, வின் பண்ணணும், வின் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி? பெங்கால் வாரியர்ஸ் டீமை பற்றி எதுவுமே பேசலாங்க. பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? அந்த டீமும் நம்மளே மாதிரி கொஞ்சம் மோசமாக தான் விளாண்டுட்டு இருக்காங்க. மணிந்தர் சிங் இந்த சீசன் எதிர்பார்த்த அளவுக்கு ப்ளே பண்ணலை. இன்னும் ஒரு 100 பாயிண்ட்டை கூட தாண்டலை. நிதின் ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி டிஃபென்ஸில் அப்பப்போ நல்லா பர்ஃபார்மன்ஸ் வருது. பட் பல டைம் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக நல்லாவே ப்ளே பண்ணணும். பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் இந்த மேட்சை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.